Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தட்டைப்பயிறு காராமணி புளிக்குழம்பு எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் தட்டம்பயிரை அவிச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் தட்டைப்பயிறு அதில் போட்டுட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு 3 விசில் விட்டுக்கோங்க. நான் ஒரு பாத்திரத்தில் தட்டைப்பயிரும் போட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை வேக வச்சு எடுத்துக்கிறேன், கொஞ்சம் உப்பு போட்டு. அப்புறமா குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் லைட்டாக பொரிஞ்சதும் கொஞ்சம் கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் 2 வத்தல் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா 10 பூண்டை நான் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியாக பார்த்து வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் கத்திரிக்காவை வாஷ் பண்ணி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பெரிய உருளைக்கிழங்க தோல் உரித்து வாஷ் பண்ணி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு அந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் தட்டம்பயிரை அவிக்கும் போதே கொஞ்சம் அதிகமாகவே உப்பு சேர்த்து அவிச்சு வச்சுருக்கேன், அதனால் இந்த சமயத்தில் நான் உப்பு எதுவும் சேர்க்கலை. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறமா ஒரு 2.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவாக நம்ம சேர்த்துருக்கிற காய்கறியில் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அவிச்சு வச்சுருக்கிற அந்த தட்டம்பயிரை அந்த தண்ணியோடையே சேர்த்து நான் சேர்த்துக்கிறேன். தட்டைப்பயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு தேவையான ஒரு ஜாரை எடுத்துகிட்டு என் ஒரு கை அளவுக்கு தேங்காய் சில்லை சேர்த்துக்கிறேன். அப்புறமா சின்ன வெங்காயத்தை தோலுரித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சிக்கிறேன். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காவை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஜாரில் கொஞ்சம் தேங்காய் ஒட்டியிருக்கும், அதில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா பிசைஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணி பாருங்கள், எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஊற்றிருக்கிற தேங்காவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வரட்டும்.
15 நிமிஷம் ஆயிட்டு பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வருது. அவ்வளோதாங்க. கடைசியாக என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருக்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் நல்லாவே வெந்துட்டு அவ்வளோதாங்க, தட்டம்பயிறு புளிக்குழம்பு ரெடி ஆயிட்டு. சில ஊரில் தட்டம்பயிருக்கு பதிலாக காரமணி பயிறுன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.